பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா செஞ்ச செயலால் வீட்டில் உள்ள எல்லாரும் வருத்தப்படுறதெல்லாம் பார்த்து இனியாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் செஞ்ச இந்த செயல் நம்ம அம்மாவை மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்க எல்லாரையுமே ரொம்ப பாதிக்குதே. என்னை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட எங்கள் அம்மாவுக்கு நான் நல்ல பேர் வாங்கி கொடுக்கறத விட்டுட்டு இப்படி பிரின்ஸிபல் முன்னாடி நிற்க வச்சு அழ வச்சது மட்டும் இல்லாமல் தினமும் தாத்தாவும் பாட்டியும் என்னை காலேஜில் கொண்டு போய் விடுறதும் என்னை மறுபடியும் கூப்பிட்டு வர்றதுமா அவங்களோட உடல்நிலையை பற்றி கூட யோசிக்காமல் எனக்காக இப்படி அலையிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட ஆரம்பிக்கிறாங்க இனியா. இதை நம்ம அம்மா கிட்ட சொன்னாலும் இல்லை தாத்தா பாட்டி கிட்ட சொன்னாலும் பாவம் அவங்க தான் வருத்தப்படுவாங்க. எங்கள் அம்மா என்னை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் பிரின்சிபல் முன்னாடி எங்கள் அம்மா எனக்காக கைகூப்பி மன்னிப்பு கேட்குற நிலைமைக்கு நான் கொண்டு வந்து விட்டுட்டேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே. நான் செஞ்ச தப்பால் தானே என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்னால் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நான்லாம் இந்த குடும்பத்தில் இருக்க தகுதியே இல்லாதவ. நான் இந்த வீட்டில் இருக்க போய் தான் எல்லாரும் என்னை பற்றி யோசிக்கிறாங்க. எனக்கு தேவையானது என்ன என்னன்னு பார்த்து செஞ்சு எனக்காகவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நான் இனியும் மற்றவங்கள அழ வைக்க விரும்பலை. பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட வேண்டிதான். இந்த உலகத்தில் வாழவே எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு யோசனை பண்ண இனியா ஒன்று வீட்டை விட்டு வெளியில் போயிடணும், இல்லைனா நான் இந்த உலகத்தில் வாழவே கூடாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே பெரிய தப்பு செஞ்ச இனியா இனியாவது திருந்தி வாழணும், அம்மா அப்பாவுக்கும் குடும்பத்துக்கும் நல்ல பேரை ஈட்டி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு செஞ்ச தப்பையே மறுபடியும் செய்ய யோசிக்கிறாங்க. ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா யாருக்கும் பிரச்சனை வராது அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர்த்து அப்படி நடந்தால் மறுபடியும் பாக்கியா அவமானப்பட்டு நிற்க போகிறாங்கன்றதை இனியா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இனியா செஞ்சா மறுபடியும் பாக்கியா என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத யோசிக்காத இனியா இங்கே லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, இனியும் உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. என்ன நீங்கள் இது வரைக்கும் நல்லா படிக்க வச்சீங்க, அப்பா இல்லாமல் இவ்வளோ பாதுகாப்பாக வளர்த்தீங்க, எனக்கு நல்ல புத்தி சொல்லி எனக்கு ஒரு நல்ல ஆசானா இருந்தீங்க. ஆனாலும் உங்கள் பேச்செல்லாம் மீறி நான் செஞ்ச இந்த தப்பால் குடும்பமே அவமானப்பட்டு எனக்காக நீங்கள் என் பிரின்சிபல் முன்னாடி அழுதுட்டு நிற்கும் போது நான் ரொம்பவே உடஞ்சி போயிட்டேம்மா, என்னால் தாங்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டி இந்த வயசுலேயும் என்னை காலேஜுக்கு கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்து என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் நான் நல்லா படிக்கணும், என் வாழ்க்கையில் நான் நல்லபடியாக உயர்ந்த நிலைக்கு வரணும்னு யோசிக்கிறாங்க. ஆனால் எனக்காக அவங்க அலைஞ்சி எனக்காக இப்படி அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு வரதெல்லாம் பார்த்து என்னால் தாங்கவே முடியல. நான் செஞ்ச தப்புக்கு இனி இந்த வீட்டில் இருக்க எனக்கு தகுதியே இல்லை, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறாங்க இனியா. இப்படி செஞ்சால் எல்லாருமே பாக்கியாவை தான் குத்தம் சொல்லுவாங்க, பாக்கியாவை தான் தப்பாக பேசுவாங்கன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்காம இனியா இப்படி ஒரு லெட்டரை எழுதி வெளியில் கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இப்படி இனியா அழுதுகிட்டே லெட்டர் எழுதுகிற எந்த விஷயமும் பாக்கியாவுக்கு தெரியாது. காலையிலேருந்து ஹோட்டலில் நல்ல வேலை பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சு பசங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிற பாக்கியா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. லெட்டரை எழுதி வச்ச இனியா ஒவ்வொரு ரூமாக போய் பாட்டி தாத்தாவெல்லாம் ஆசையாக பார்க்குறாங்க.
தாத்தா பாட்டி எனக்காக நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, ஆனால் உங்களுக்குன்னு நான் எதுவுமே செய்யலை. ஒரு பக்கம் எங்கள் அம்மா எனக்கு கஷ்டப்படுறாங்கன்னா இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டின்னு எனக்கு உறுதுணையாக இருந்து அவங்கள பற்றி யோசிக்காமல் எனக்காக எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச எல்லா நன்மைக்கும் ரொம்ப thanks பாட்டி அப்படின்னு அவங்க ரூமில் போய் கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே பாக்கியா தூங்கிட்டு இருக்கும்போது இனியா பாக்கியாவை பார்த்து பார்த்து அழுகுறாங்க. அம்மா ரொம்ப நன்றிம்மா, நான் எதிர்பார்க்காத வாழ்க்கையை எனக்காக நீ தேடி தேடி கொடுத்த. அப்பா கூட இல்லைனாலும் எனக்கு இது என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே பார்த்து பார்த்து செஞ்ச. நான் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த காலேஜில் எனக்கு சீட் வாங்கி கொடுத்து பணத்தெல்லாம் கட்டி யாரையும் எதிர்பார்க்காம என்னை படிக்க வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் தாம்மா உன்னை புரிஞ்சிக்காம உன்னை அவமானப்படுத்திட்டேன். வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் செஞ்ச செயலால் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேம்மா. நான் திருந்தவே மாட்டிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீ எவ்வளவோ அறிவுரை சொல்லியோ அதை நான் கேட்டு ஒழுங்காக நடக்க மாட்டேங்கிறேன். இனியும் என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாது. என்ன பார்த்துக்கணும், நான் என்ன நீ நல்லா வளர்க்கணுன்றதுல உன் ஹோட்டலுக்கு கூட போகாமல் என் கூடயே நீ இருக்கிறம்மா. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இனியும் நீ என்னை பற்றி யோசிக்காமல் ஹோட்டலை நல்லா உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நீ கவனம் செலுத்தி நீ பெரிய லெவலுக்கு போகணும். அதுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்கள் முகத்துலலாம் நான் சந்தோஷத்தை பார்க்கவே முடியறதில்லம்மா. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வேலையை நான் பார்த்து வச்சுருக்கேன். அதனால் இனியும் இந்த வீட்டில் இருக்க நான் விருப்பப்படலை. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். இனி என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே கூடாது. நான் முடிவெடுத்த மாதிரியே வீட்டை விட்டு வெளியில் போனாதான் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. என்னை பற்றி யாரும் யோசிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு தான் எழுதின லெட்டரை அங்கே வச்சுட்டு இனியா வீட்டை விட்டு வெளியேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட ரூம்லேயும் போயிட்டு அவங்களோட நினைவுகள் எல்லாத்தையுமே யோசனை பண்ணி பார்த்து அங்கே வீட்டை விட்டு வெளியேறதுக்காக கதவை திறக்கிறாங்க. அந்த சமயம் பின்னாடி இருந்து வந்த பாக்கியா இனியாவோட கையை பிடிக்கிறாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்க பாக்கியா இப்படி சரியான சமயத்தில் அங்கே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காத இனியா கதவை திறந்துட்டு எங்கேயாவது போயிடலாம், இவங்க முன்னாடியில் நிற்க கூட எனக்கு தகுதி இல்லை, அது மட்டும் இல்லை என்னால் கஷ்டப்பட்டுட்டு இருக்க என் குடும்பத்தை நான் இன்னும் அவமானப்படுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு தப்பான முடிவெடுத்து வெளியில் போகும்போது பாக்கியா அங்கே வந்து, என்ன இனியா எங்கே போகணும்னு ஆசைப்பட்டு யாருக்குமே தெரியாமல் இப்படி கதவெல்லாம் திறந்துட்டுருக்க, அதுவும் இந்த ராத்திரியில் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இனியா ரொம்ப அதிர்ச்சியில், அம்மா நீங்கள் எப்படிம்மா வந்தீங்க, நீங்கள் தூங்கிட்டு தானம்மா இருந்தீங்க அப்படின்னு அழுக. ஏன் இனியா நீ என்ன யோசிக்கிற, நீ என்ன செய்ய போகிற, நீ என்னெல்லாம் நினைக்கிறன்னு உன்னை பெத்த அம்மா எனக்கு தெரியாதாடி? உன்னோட மனநிலை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் படுத்திருந்தேனே தவிர்த்து எனக்கு ஞாபகம் எல்லாம் உன்னை பற்றி தான் இருந்தது. சரியாக கூட நான் தூங்கலை. ஏன் இனியா உனக்கு அட்வைஸ் பண்ணது தப்பா? இல்லை நீ எப்படி நடக்கணும், எப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, எப்படி நடந்தால் உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக முன்னேறலான்னு உனக்கு சொல்லி கொடுத்தது தப்பா? அதனால் வீட்டில் உள்ள எல்லாரையும் விட்டுட்டு இப்படி வீட்டை விட்டே வெளியேறிடலான்னு முடிவெடுத்திருக்கியே, நீ எடுத்த முடிவு சரிதானா அப்படின்னு ஒரு நிமிஷம் உட்காந்து யோசனை பண்ணியிருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டியே. ஒரு அம்மாவாக இருந்து உனக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டேன். இவ்வளோதான் இனியா என்னால் பண்ண முடியும். ஏன் இனியா நீங்கள் தப்பு செஞ்சா பெற்றவங்க அட்வைஸ் பண்ணக்கூடாதா, இல்லை திட்டக்கூடாதா? அப்படி எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நீ யோசிக்கிறியா? அதனால தான் வீட்டை விட்டு வெளியில் போக முடிவெடுத்தியா? இப்படி நீ நினச்சிருந்தா அன்னைக்கு உங்கள் அப்பா வந்து உன்னை கூப்பிட்டப்பவே வீட்டை விட்டு அவர் கூடயே வெளியில் போயிருக்கலாமே. எனக்கு அம்மா தான் வேணும், வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு அடுக்கடுக்காக பேசிட்டு இப்போ என்னவோ வீட்டை விட்டு வெளியில் போக இவ்வளோ தைரியமான ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கியே, இன்னும் நீ திருந்தவே இல்லையா? இப்படி நீ யாரும் வேணான்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு வீட்டை விட்டு வெளியில போயிட்டேன்னா உனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிருமா? பிரச்சனை அதிகரிக்கும் இனியா, அதை பற்றி நீ யோசிக்கவே இல்லையா? அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவும் என்ன தானே பேசுவார். புள்ள வளர்க்க உனக்கு முடியாமல் இப்படி பொண்ணு வெளியில் போனது கூட தெரியாமல் இருந்திருக்கேன்னு என்ன மட்டும் இல்லை, பாட்டி தாத்தா உங்கள் அண்ணன் அண்ணின்னு எல்லாரையுமே தப்பால பேசுவாங்க. இதை நீ யோசிச்சே பார்க்கலையா? இப்படி ஒரு முடிவெடுக்க உனக்கு எங்கேருந்து இவ்வளோ பெரிய தைரியம் வந்தது அப்படின்னு பாக்கியா கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இனியா இப்படியெல்லாம் செய்கிற? உனக்கு 19 வயசாகுது, சுயமாக யோசிக்க தான் புத்தி இல்லைனா நாங்கள் இவ்வளோ சொல்கிறோமே அதை கூட புரிஞ்சு நடந்துக்க மாட்டேங்கிறியே. இப்போ நீ வீட்டை விட்டு வெளியில் போனால் வெளியில் என்னெல்லாம் நடக்கணும் உனக்கு தெரியுமா? இந்த வயசில் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்ற எண்ணம் உனக்கு எங்கேருந்து இனியா வருது? நீ மட்டும் ஏன் திருந்தாமல் இப்படி மறுபடியும் மறுபடியும் என்னை இந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்க? என்னால் தாங்கவே முடியல. உன்னை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டது என்னுடைய தப்பா? யாருடைய உதவியுமே இல்லாமல் சுயமாக சம்பாதிச்சு சொந்த காலில் நின்று என் பசங்க எல்லாரையுமே நல்லபடியாக வளர்க்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு சாதாரண தாயுடைய எண்ணத்தை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டை விட்டு வெளியில் போக லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு நீ கிளம்புறேன்னா இனியும் நான் பெரிய முடிவெடுக்காமல் இருந்தால் சரிப்பட்டு வராது இனியா. உனக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளோதானே? நான் உனக்காகவே ஒரு முடிவெடுக்க போகிறேன் இனியா. அதுக்கு நீ உடன்பட்டாலும் சரி, உனக்கு அந்த முடிவு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நீ அதற்கு ஒத்துப்போக தான் வேணும், வேற வழியே இல்லை. என்னால் முடிஞ்ச அளவு உனக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தேன், உன்னை திட்டி பார்த்தேன், இல்லை உனக்கு புரிய வைக்கணும்னு பாசமாகவும் சொல்லி பார்த்தேன். ஆனால் நீ கேட்குற மாதிரி தெரியல. எங்கள் எல்லாரும் வேண்டான்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புன ஒன்றை மறுபடியும் இந்த வீட்டில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவத்தில் சத்தமாக பேச இங்கே பாட்டி தாத்தா செழியன்னு எல்லாருமே இங்கே வந்து பார்க்குறாங்க. இனியா பேக்கோட நிற்கிறத பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இனியா கையில் பேக் இருக்குது, அம்மா கையில் ஒரு லெட்டர் இருக்குது, ரெண்டே பேரும் அழுகிற மாதிரிலாம் நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்க்க உடனே பாக்கியா இனியா எழுதி வச்ச லெட்டரை எல்லாரும் முன்னாடியும் காமிக்க பாட்டி தாத்தா எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஏண்டி இனியா, எவ்வளோ கஷ்டப்பட்டு பாக்கியா பிரின்சிபல் முன்னாடி கெஞ்சி உனக்காக மன்னிப்பு கேட்டு உனக்கு மறுபடியும் கிளாஸுக்கெலாம் அனுப்புனாலேடி, இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கே இனியா, உனக்கு அம்மாவோட அருமை புரியவே இல்லையா? பாட்டியும் தாத்தாவும் உனக்காக தானடி காலேஜ் வரைக்கும் வந்துட்டு வரோம், எங்களை பற்றி நாங்கள் யோசிக்கிறதே இல்லையே. அப்படி இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியில் போக நீ எப்படி முடிவெடுக்கலாம்? உங்கள் அப்பா எங்களை என்னெல்லாம் அவமானப்படுத்தி பேசுவான்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி முடிவெடுத்துட்டல. உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னா பேசாமல் உங்கள் அப்பா கூட போயிருக்கலாமே. அதை விட்டுட்டு பாக்கியாவோட வீட்டில் இருக்கும்போது நீ வெளியில் போனால் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் எங்களை என்னெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சி பார்த்தியா? எப்பயுமே உன்னோட முடிவு தான் சரின்னு நீ எடுக்கிறது எல்லாமே தப்பான முடிவாக தானே இருக்குது. இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சதுன்னு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள எங்கள் யாரையுமே புரிஞ்சிக்காம இன்னொரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு நீ ரெடி ஆயிட்டியே, எதுக்காக இப்படி செஞ்ச? இப்படி பேகும் கையுமா உன்னை பார்க்கறதுக்கு தான் காலேஜுக்கு கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்து நீ நல்லா படிக்கணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டுட்டு இருந்தோமா, ஏன் இனியா நீ இப்படி இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா அப்படின்னு பாட்டி அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியா, இல்லை பாட்டி, நீங்கள் எல்லாரும் என்னை சுற்றி இருக்கிறீங்க, எல்லாரும் என்னை பார்த்து கஷ்டப்படுறீங்க, எனக்கு அது ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன நான் செஞ்ச தப்பால் எல்லாரும் முன்னாடி நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறீங்க, இந்த வீட்டில் இருக்க எனக்கு தகுதியே இல்லை. செழியன் அண்ணனாக இருக்கட்டும் எழில் அண்ணனாக இருக்கட்டும் அம்மாவுக்கு பெருமை தேடி தராங்க, நல்லா படித்து நல்ல வேலைக்கு போயிருக்காங்க. ஆனால் நான் அப்படி இல்லையே, அம்மா பேச்சை மீறி செஞ்ச ஒரு செயலால் என்னால் எல்லாரும் அவமானப்பட்டு நின்னதால தான் வீட்டை விட்டே வெளியில் போயிடலாம், இனி யாரும் என்னை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்து வீட்டை விட்டு போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே அம்மா வந்து என்னை கூப்பிட்டுட்டாங்க, நான் எழுதின லெட்டரையும் பார்த்துட்டாங்க பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுகுறாங்க இனியா. உங்களை விட்டுட்டு போகணுன்ற ஆசையில் நான் வெளியில் கிளம்பல, நான் இனியும் இங்கே இருக்கக்கூடாது, உங்கள் எல்லாருக்கும் நான் பாரமாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு நான் என்னால் எந்த விதமான கவலையும் கஷ்டமும் எதுவுமே வரக்கூடாது, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், என்னால் நீங்கள் பட்ட அவமானம் போதும் அப்படின்னு நினச்சி தான் நான் வெளியில் போகணும்னு பார்த்தேன். அம்மா என்னை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. போதும் இனியா, நீ செஞ்ச வரைக்கும் போதும். ஒரு அம்மாவாக நீ என்னை நினச்சிருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டேன். உன்னால் நான் கஷ்டப்பட்டது எல்லாமே உண்மைதான், அதுக்குன்னு நீ வெளியில் போயிட்டா அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துருமா? வராதில்ல. மறுபடியும் மறுபடியும் நீ என்னை அவமானப்படுத்துறதுக்கு தானே வெளியில் போகணும்னு நினச்ச. நீ என்னவோ உன் இஷ்டத்துக்கு வெளியில் போகணும்னு முடிவெடுத்துட்ட. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் பார்க்குறவங்களும் உன் மேலே தப்பு இருக்குன்னா சொல்லுவாங்க. பொண்ணை ஒழுங்காக வளர்க்க தெரியாமல் வளர்த்து அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா அது கூட தெரியாமல் இத்தனை பேர் இருக்காங்க வீட்டிலன்னு என்ன மட்டும் இல்லை பாட்டி தாத்தா எல்லாரையும் வாய் கூசாமல் பேசுவாங்களேடி, நீ அதை பற்றிலாம் யோசிக்கலையா? நீ என்னைக்கு எங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்க? எப்பயும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம், உன்னோட வாழ்க்கை முக்கியம்னு யோசிக்கிறவ தானடி நீ. உன்னெல்லாம் இனியும் அந்த வீட்டில் வச்சுருந்தா சரிப்பட்டே வராது, நான் ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியா, அம்மா மன்னிச்சிருமா, இனியும் நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்ல, இதையே சொல்லி சொல்லி தானடி என்னை ஏமாத்திட்டு இருக்க, போதும் இனியா, இனி நீ தப்பு செஞ்சாலும் சரி செய்யலாலும் சரி ஒன்றை நான் மன்னிக்க போகிறதும் இல்லை, இந்த வீட்டில் வைக்க போகிறதும் இல்லை. இந்த வீட்டில் என் கூட நீ இருக்க போய் தான் ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுங்காக நடந்துக்கணும், அம்மா பேச்சை கேட்டு அம்மா பேச்சை மீறாமல் நீ எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லி சொல்லி வளர்க்குறேன். ஆனால் நீ என் பேச்சை கேட்குற மாதிரியும் இல்லை, பாட்டி தாத்தாவோட அருமை உனக்கு புரியவும் இல்லை. அதனால வீட்டில் உள்ள யாருமே வேண்டான்னு வெளியில் போக நீ துணிஞ்சதுக்கு அப்புறமாவும் நான் இந்த முடிவெடுக்கலைன்னா உனக்கு அம்மாவாக இருக்க தகுதியே இல்லாமல் ஆயிரும்டி. அதனால் இனி உனக்காக நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கே உங்கள் அப்பாவை வர சொல்கிறேன், நீ பேசாமல் கிளம்பி உங்கள் அப்பா கூடயே போயிரு. அங்கே போய் இருந்தாதான் இந்த வீட்டில் இருக்கிறவங்களோட அருமை தெரியும். அப்போ தான் அம்மா யார், அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, நமக்கு அட்வைஸ் பண்ண அம்மாவை இவ்வளோ மிஸ் பண்ணுறோமேனு உனக்கு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு நீ என்னை அம்மானு கூப்பிட்டு என்னை நீ பார்க்க வரலாம். அது வரைக்கும் இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு ஈஸ்வரி, நீ எடுத்த முடிவு தான் பாக்கியா சரி.
உங்கள் அருமை தெரியாமல் அந்த கோபி கூட சேர்ந்து அந்த ராதிகாவோட வீட்டில் போய் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அங்கே போனதுக்கு அப்புறமா தான் பாக்கியாவோட அருமையே எனக்கு புரிய வந்தது. பாக்கியா எனக்கு மருமக இல்லை, என்னோட மகன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இவளுக்கும் அந்த மாதிரி தெரியணும்னா கண்டிப்பாக கோபியோட வீட்டுக்கு இவ போய் தான் ஆகணும். அப்போ தான் இவ என்ன நினைக்கிறாளோ அவ செய்யட்டும். ராதிகா இருக்கால, இவளை நல்லா வச்சு செய்வா, இவ நல்லா கவனிச்சுப்பா. அப்போ தெரியும்ல நம்மளாம் யார் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு. நீ எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் வேண்டாம் பாக்கியா. நீ பேசாமல் இந்த திருந்தாத இனியாவை கோபி கூடயே அனுப்பி வை. எனக்கும் அதுதான் சரின்னு தோணுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இவளை பார்த்துக்கிறோம், ஆனால் நம்ம அருமை புரியாமல் வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு இந்த வயசில் முடிவெடுக்கிறானா? இவள்லாம் இங்கே இருக்க தகுதி இல்லாதவ, அவ சொல்கிறது சரிதான், பேசாமல் அனுப்பிடு, இவளை பார்க்க கூட எனக்கு அவ்வளோ கோபமாக வருது அப்படின்னு ஈஸ்வரி திட்டுறாங்க. உடனே செழியன், அம்மா வேண்டாமா, ஏதோ இனியா தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, அவள் பேசாமல் இங்கே இருக்கட்டும், மறுபடியும் இனியா இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டா, இப்படியெல்லாம் முடிவெடுக்க மாட்டாமா, வேண்டாமா, அப்பா கூட இனியாவை அனுப்பவே வேண்டாம் அப்படின்னு செழியன் எவ்வளவோ பாக்கியா கிட்ட எடுத்து சொல்லியும் பாக்கியா அங்கே வீட்டில் சொல்கிற யாருடைய பேச்சையும் கேட்க தயாராகவே இல்லை. உடனே எழில், அம்மா நீங்கள் ஏம்மா இப்படி யோசிக்கிறீங்க, நம்ம பாட்டி அப்பா தான் முக்கியம்னு அங்கே ராதிகாவோட வீட்டில் போயிட்டு என்னெல்லாம் பாடு அனுபவிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. பாட்டி வீட்டுக்கு வரும்போது கண்ணீரோடு வந்தாங்கம்மா. நாம தானம்மா பாட்டிக்கு எவ்வளோ உறுதுணையாகவும் உதவியாகவும் இருந்தோம். மறுபடியும் இனியா அங்கே போனால் அவள் நல்லபடியாக படிக்கவும் முடியாது, அவள் வாழ்க்கையை மேற்கொண்டு நல்லபடியாக நகர்த்தவும் முடியாது. அதெல்லாம் வேண்டாமா, பாவம் தங்கச்சி ஏதோ தப்பு பண்ணிட்டா, நீங்கள் மன்னிக்க கூடாதா, அவள் உங்களோட புள்ளம்மா. அது மட்டும் இல்லை, நம்ம தங்கச்சியை அங்கே அனுப்புறதுலாம் சரிப்பட்டு வராது. ஏன் இனியா அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு, முதல்ல நீ செஞ்சது தப்புன்னு அம்மா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு எழில். ஆனால் பாக்கியா, வேண்டாம் எழில், நான் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் வரப்போறதில்லை. உன் தங்கச்சி இனியாவுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணிட்டேன், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத ஒன்று ஒன்றா சொல்லி என்னுடைய கஷ்டத்தை புரிய வச்சேன். ஆனாலும் அவள் என்னை பற்றி யோசிக்கல. பிரின்சிபல் முன்னாடி கை கூப்பி மன்னிப்பு கேட்டேன் என் பொண்ணு இனியாவுக்காக. ஆனால் உன் தங்கச்சி இனியா என்னை பற்றியும் யோசிக்கல, அவளை பற்றியும் யோசிக்கல. வீட்டை விட்டு வெளியில் போனால் நம்ம அம்மா அவமானப்பட்டு நிற்பாங்களே, 4 பேர் பேசுகிறத கேட்டால் அம்மா தாங்க மாட்டாங்களேன்னு யோசிக்காம வீட்டை விட்டு வெளியில் போக முடிவெடுத்த இவ இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பசங்க இனி நீங்கள் 2 பேரும் தான். அவள் அவங்க அப்பா கூடயே போட்டும், அவள் படித்தாலும் சரி படிக்காமல் வீட்டில் இருந்தாலும் சரி, இனி இனியாவை பற்றி நான் கவலைப்பட போகிறதே இல்லை. எனக்கு என் பிஸ்னஸ் முக்கியம், அதை தவிர்த்து என்னோட குடும்பத்தில் உள்ள எல்லாரும் முக்கியம்தான். ஆனால் இனியாவை பற்றி நான் யோசிக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி கோபிக்கு கால் பண்ணி, டே கோபி முதல்ல வீட்டுக்கு வாடா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்ல கோபிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, என்றைக்கும் பேசாத என் அம்மா இன்னைக்கு கால் பண்ணி என்னை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்களே, அப்போ அம்மா சமாதானம் ஆயிட்டாங்களோ, என்கிட்ட பேச அவங்க ஆசைப்படுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ரொம்ப சந்தோஷமாக பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறத ராதிகா பார்க்குறாங்க. என்னது இது, கோபி எங்கே கிளம்புறாரு, என்கிட்ட சொல்லாமல் கூட வெளியில் போகிறாரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே வந்த கோபி பாக்கியாவோட வீட்டில், அம்மா நீங்கள் கால் பண்ணி என்னை கூப்பிட்டீங்களே, எந்த விஷயமா பேசணும் அப்படின்னு சந்தோஷமாக வர, டேய் உன்கிட்ட சந்தோஷமாக பேசுறதுக்காக கூப்பிடல, உன் பொண்ணு இனியாவை கூப்பிட்டுட்டு நீ வெளியில் கிளம்பலாம், இனியா உன் கூட இருந்தாலும் சரி, அந்த ராதிகா வீட்டில் இருந்தாலும் சரி, இனி இனியாவை பற்றி நாங்கள் யாரும் கவலைப்பட போகிறதே இல்லை. அவள் செஞ்ச வேலை அப்படி, அதான் கையில் பேக்கோட நிற்கிறா, அப்படியே கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி, என்னாச்சுமா, அன்னைக்கு என்னவோ உன் கூடலாம் இனியா வரமாட்டா, ராதிகாவோட வீட்டில் இனியா இருக்கவே மாட்டா, பாக்கியா எல்லாத்தையும் பார்த்துப்பா, நீ பாக்கியாவோட வீட்டு பக்கமே வராத அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்புனீங்க. இன்னைக்கு என்னவோ இனியாவை கூப்பிட்டு போய் அங்கேயே நீ வச்சுக்க, இனியாவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறீங்க. பார்த்தீங்களாம்மா, பாக்கியாவால் இனியாவை ஒழுங்காக பார்த்துக்க முடியல போல. அதான் அப்பாவோட உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்ல, நான் இனியாவை கூப்பிட்டு போக தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இனியாம்மா நீ ஏம்மா அழுதுட்டுருக்க, வாமா அப்பா உன்னை நல்லா பார்த்துப்பேன், டேடியை நம்பி நீ வரலாம் அப்படின்னு கோபி என்னவோ சந்தோஷமாக சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி, நாங்களும் உன்னை நம்பி தாண்டா அனுப்புகிறோம், அங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் இனியாவுக்கு இந்த வீட்டில் உள்ளவங்களோட அருமை புரியும். போய் இனியா போய் நல்லா அனுபவி, எங்கள் எல்லாரோட அருமையும் புரியாமல் எங்கள் எல்லாரையும் உதறிட்டு வீட்டை விட்டு வெளியில் போக தானே முடிவெடுத்த, இப்போ நீ உங்கள் அப்பா கூட சேர்ந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் போகலாம். உனக்கு அட்வைஸ் பண்ணவோ உன்னை நல்வழிப்படுத்தவோ நாங்கள் யாரும் உன் கூட இருக்க போகிறதே இல்லை. அதான் உங்கள் அப்பா வந்திருக்காருல உன்னை கூப்பிட்டு போகிறதுக்கு, சந்தோஷமாக நீ வெளியில் போகலாம். இனி நீ யாரோ நாங்கள் யாரோ, இனி யாரும் உன்னை பின்தொடர்ந்து காலேஜ் வரைக்கும் வரதோ உன்னை பாதுகாப்பாக வீட்டுக்கு கூப்பிட்டு வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பக்குவமாக பார்த்துக்கிட்ட எங்களோட அருமை புரியாத நீயெல்லாம் பட்டாதாண்டி திருந்துவ. என்னைக்கு உனக்கு உன் அம்மா பாக்கியா உனக்கு செஞ்ச நல்லதும் அவளோட அருமையும் புரிய வருதோ அன்னைக்கு நீ இந்த வீட்டு வாசல்ல வந்து கண்ணீரோட நிற்ப. அன்னைக்கும் பாக்கியா உன் கண்ணீரை துடைக்க வருவா. அன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம், அப்பவாவது திருந்தி ஒழுங்கா இந்த வீட்டுக்கு வரியான்னு. அது வரைக்கும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. நீ உன் அப்பா கூடயே கிளம்பு, நான் எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே இனியா அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட, வேண்டாம்மா நான் இந்த வீட்லேயே இருந்துடுறேம்மா, என்னை மன்னிச்சிருமா, நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சதே பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோமா, நான் உன் பொண்ணு தானே அப்படின்னு சொல்ல, ஏய் சும்மா நிறுத்துடி, மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்னு எத்தனை தடவடி உனக்கு நான் மன்னிப்பு தருது, பாட்டி சொன்னது உனக்கு நல்லாவே புரிஞ்சதில்லை இனியா. வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்த, எங்கேயோ போய் நீ கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதான் உங்கள் அப்பா கூடயே நீ நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டு அனுப்பி வைக்கிறேன், அங்கே போ, எங்களோட அருமை உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபி, ஏ பாக்கியா, இனியாவுக்கு உன் கூட இருக்க ஆசை இல்லாம தான் அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்திருக்கா, அதை புரிஞ்சிக்காம என் பொண்ணு இனியாவை என் முன்னாடியே திட்டுறியா, நீ வாயை மூடு, எனக்கு தெரியும் என் பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு, நீ கண் கலங்காத இனியாமா, அதான் டேடி உன் கூடயே இருக்கேன்ல, வா உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க இனியாவுக்கு ஆறுதல் சொல்லி ரொம்ப சந்தோஷமா கோபி ராதிகாவோட வீட்டுக்கு கூப்பிட்டு போறாரு. அங்கே வீட்டுக்கு கோபியும் இனியாவும் வரதை பார்த்து ராதிகா ரொம்பவே கடுப்பாகுறாங்க. ஏற்கனவே கோபி என் பேச்சை மீறி அவங்க அம்மாவை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, இப்போ என்கிட்ட சொல்லாம அவரோட பொண்ணு இனியாவை வேற கூப்பிட்டு வராரா, இது என்னோட வீடு, ஆனா கோபி என்னவோ அவர் யோசிக்கிறத மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்காரு, நான் பார்க்குறேன் இன்னும் எத்தனை நாள் இனியா இங்கே இருக்க போறான்னு. மயுவை பொண்ணா ஏத்துக்க மாட்டாராம், ஆனா இனியாவை ஆசையா இங்கே கூப்பிட்டு வராரா, இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படி இனியாவை அந்த வீட்டுக்கு அனுப்பணும், இனியாவுக்கு என்ன பாடம் புகட்டணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு இனியா அங்கே வீட்டுக்கு வந்த உடனே ராதிகா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க.